thank you அக்கள் திருப்பா நடிச்சாதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும்

கூட்டம்னா கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் அதனால நெருக்கம்னா நெருக்கம் அப்படி ஒரு நெருக்கம் அங்கதான் சார் ஆரம்பம் ஆரம்பமாயிடுச்சு வாசுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுல அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான இடுப்பு சார் அதை பார்த்ததுமே நம்ம வாசுக்கு பொறுக்க முடியல தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு சின்ன சவலம் வாசுவோட கை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட அவ பட்டுன்னு விட சார் அவன் போய் சொல்ற சார் அந்த இடுப்பு சவச்சரமே எனக்கு தெரியாது சார்

மேனேஜர் ஒண்ணா வணக்க போறியே நீ பார்த்துப்ப என்ன விஷயம் உடம்புல வலி இருந்தா பெரிய மருந்து போடலாம் உனக்கோ உள்ள அப்ப உள்ளதான் மறந்து போனா ஏண்டா மரம் குடி செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு குழப்ப வீட்டுக்கு போனா ஏண்டா மகனு கண்ணா ஏண்டா எப்படி வீங்கி இருக்குன்னு எங்க அம்மா கேட்டா என்னடா பதில் சொல்றது பொண்ணுக்கு எமன் ஆசை வந்துருச்சு அதனால இழுத்து முத்தம் முட்ட முடுத்தாங்க சொல்லு என்ன கம்மாட்டி உண்நாட்டி கிட்ட அடியே வாங்கிட்ட அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சிட்டு இருக்கிய அடுத்த ஸ்டெப் பழிக்கு என்னடா சொல்ற ரத்தத்துக்கு ரத்தம் கண்ணத்தில் அடிச்ச அவளை வாழ்க்கை பூரா அவனை அணைச்சுக்கிட்டே இருக்கணும்னா காதல் வலையை வீசி நீ அவளை மறக்கிற மத்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன் அடே வச்சு வசப்படாதா மறக்குவோம் முதல்ல கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வையில்ல

கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிரு அடிக்கடி சொல்லுவீங்களே நீங்களே அவசரப்பட்டா இப்படி அடே என்னைக்கே ஒரு நாள் தெரியாதனமா சொன்ன பாவத்துக்காக ஆயுஷ் பூரா கப்பு கடையில் ஏத்திங்க வச்சிருங்க போல் அங்கம்மா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான் மரியாதையா பொட்டி கட்டிட்டு கிளம்பு இன்னில இருந்து சரியா நாலு மாசம் கிளப்பு கடையில தின்னு ஆரம்பிச்சானா கல்யாண ஆசை தன்னால வந்துடும் இல்ல அப்பா அடியே இவங்கிட்ட நான் பேச தயாரா இல்ல நானும் கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு வந்தா ஆசை இவனுக்கு முந்தி எனக்கு வந்துருச்சு அப்புறம் ஆபத்து உனக்கு தான் உனக்குதான் டேய் உனக்கு சம்சாரம் ஆறதுக்குள்ள

அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் உன்ன மாதிரி ஆட்களால தாயா நம்ம நாட்டு பொருளாதாரம் கரைஞ்சுக்கிட்டே போகுது என்ன கணக்கிற மன்னிக்கணும் சார் கணக்கிருக்கா இல்ல சார் அப்புறம் என்ன பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது ஆ எப்படி ஆபீஸ்க்கு லேட்டா வந்துட்டு மேனேஜர் கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கிய உனக்கு கொஞ்சம் கூட சொரணையே கிடையாதா அவர் அப்படித்தான் கத்துவாரு நாளைக்கு மவுண்ட் ரோட்ல சஃபயர் தட்டருக்கு ஆப்போசிட்ல என் பேனரை பாத்துட்டு வாய போன நிக்க போறாரு வாரு சர்தா சும்மா விட என்ன என்ன என்னடா சும்மாரு நீ கூட தான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல என் பேனரை பார்த்து வாய போந்து நிக்க போறாரு பாலச்சந்திர சார பாத்துக்கணே அவர் என்ன சொன்னார் தெரியுமில்ல நீ தான் அடுத்த படத்துல ஹீரோ செகண்ட் ஹீரோ கமலஹாசன் சொன்னார் அடேங்க அப்பா இவ்வளவு பெரிய நடிகனை இவ்வளவு நாள் வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருக்கமே இது கலை உலகத்துக்கே பெரிய இழப்பா செய்யினாரு நான் தான் பரவாயில்ல சார் பரவாயில்ல அதான் இப்ப கண்டுபிடிச்சிங்களே மீதிய நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆமா நீங்க எப்படி நடிச்சு காட்டுல ஒரு ஆளு சினிமா தியேட்டர் டிக்கெட் கவுண்டர்ல நின்று டிக்கெட் எப்படி எடுப்பான் அப்படிங்கறத ஆக்ட் பண்ணி காட்டினேன் இப்ப ஆக்ட் பண்ணி காட்டுமா நடிக்காதீங்கப்பா தள்ளி போங்க யானா வேதனை டிக்கெட் நிக்கிற மாதிரி அண்ணன் போடாதீங்க பிச்சை போடாதீங்கண்ணே இங்க நம்ம ஐந்து அஞ்சு பீஸா வாங்குவாங்க தொண்ணூறு பீசை சேர்ந்த உடனே வெஞ்சிக்கிட்டு போயிடுவான் நம்ம நிக்க வேண்டியிருக்கும் வேண்டியிருக்கோம் வாச்சவா இது என்னது ஏய் நினைக்காதீங்கடாதே எவா ஏ என்னப்பா நேர சோழ வழி வந்து டிக்கெட் கண்டுல இறங்கிருக்கிய அப்ப நாங்க நிக்கிறவளா மனுஷனா தெரியல ஏய் யாராவது யாரு யாராவது கொண்டேடி இருக்கான் என்னபா ஆஹ் ஏறா சினிமா தெருவாரியா இல்லையே சினிமா திட்டம் தான் பிறந்தியா என்னங்கடாதே எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கும் கிடைக்கும் ஓ ஒரு டிக்கெட் ஹ ஆகிப்போச்சே டிக்கெட்டையும் ஆகிப்போச்சே போவாப்பா டிக்கெட் ஆகிப்போச்சுப்பா போவாப்பா டிக்கெட் ஆகிப்போச்சு அன்னைய கமிச்சீங்களா அண்ணே கவனிச்சீங்களாண்ணே அது என்னது அது என்னது வேஷ்டி வேஷ்ட்டியை வந்து விழுந்தது கூட தெரியாம அவன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே அப்போ அந்த காலத்தில் சினிமா எந்த அளவுக்கு இந்த பயிராய்யோ அது ஏன் ராயிடாப்பா ஏன் ஏற்கன போலப்பா ஏன் ராயில்ல நான் உள்ளே போகணும் போயிருக்கேன் என்ன விட்டு அடிக்கிறான் விட்டு விட்டு வச்சிருக்கிறான்னு ஆவி மால சின்னப்பட்டவியா மோனி சார்

சார் உங்களுக்கு அடுத்த வாட்டி ப்ரமோஷன் கிடைக்கும் போது சின்னதான் நல்லதான் ஒரு பாத்தி வச்சிருங்க இல்லன்னா உங்களையும் அனுப்ப சத்தியமா சொல்ற அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு வைக்கிற இப்ப கொஞ்சம் தழுங்க இது ஒரு கோசு ஏ எஸ்னேஜர் பெருசா தெரியற மாதிரி உடனே ஒரு நேம் போட செய்ய சொல்லுங்க நானே போய் பாக்குறேன் குட் மார்னிங் என்ன சார் இருக்கீங்க நேற்று பெட்டியெல்லாம் இருந்துட்டு பேங்களூர் போயிட்டு தான் சொன்னாங்க ப்ரமோஷன் பண்ணிருக்காங்க இது விஷயமா உங்ககிட்ட கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் இருந்தா எங்க உங்க காலு மேனேஜரா जरा பண்ணிருக்காங்களா என்ன திமிரா உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா এমடி செட் போட்டாரு நான் தான் மேனேजिंग டைரக்ட் என்ன சொல்லிட்டு இருக்க ஐ அம் द मैनेजर ऑफ दिस कंசைட் ஐ से यू गेट आउट चुप நான் நிரபராதி சார் அதான் சொல்லி ஒரு ஆலோச பண்ணு கேட்க கை நிற்கலாம்

ஆச்சரியும் சகோதரிக்கு கை கொடுக்கிறது நானே ஒப்புக்கொள்கிறேன் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்

விஷயங்கிறது பெரிய விஷயம் அது என்ன விஷயம்னு காலப்போக்கில் நீயே தெரிஞ்சுக்குவேன் ஆனா ஒரு கண்டிஷன் கல்யாணம் பண்ணிக்கிற எந்த பயிலுக்கும் ஆண்டு அறுபது நாள் போக முப்பது நாள் இந்த மாதிரி ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்த்தா என்னான்னு தோணும் இருதார சட்ட மசோதா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஒரு கொண்டாட்டி இருக்கும்போது போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏழு வருஷம் கருங்காவல் தண்டனை உண்டு என்ன சார் இப்பதான் முத முதல் கல்யாணம் பண்ணிருக்கேன்

சிவபூதியில கருங்க மாதிரி பூந்துட்டு அவனவே ஆயிருங்க வாங்கி மாதிரி கடஞ்செடுத்த வெண்ண மாதிரி வெள்ள உளவு உட்கார்ந்து இருந்தா யாராவது எரும சிவப்பா பிறந்த மாதிரி வளர்ந்துருக்கிறாரு இவன் என்ன கத்திக்கிறான்னு பார்த்தா காலுக்கு அடியில தயிர் கூட அதுக்கப்புறம் நீங்க தயிர வாங்கினது வாங்குறப்ப கையை கொட்டது அதுக்கு எங்க அம்மா உங்க கண்ணத்துல ஓங்கி அரைஞ்சது எல்லாமே நான் சொல்றேன் நீ வா இந்த மனுஷன் எப்பவும் இப்படிதாமா நேரம் வர தெரியாம மத்தக்காரி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு நீ போமா ராதா அம்மா எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்கல்ல ஒண்ணு சொல்லலையே ஏ ஏதாவது கேட்டிருந்தீங்களா அது இல்லம்மா புருஷ வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அமிச்சாங்கல்ல ஓ அதுவா வந்து

என்ன பாத்துட்டு இருக்கீங்க பக்கம் கணவன் தன்னோட மனைவி இடுப்பு அணைக்கும் போது அவள் ஆனந்தம் அடைக்கிறாள் எழுதிருக்கு தலைமுடியில வீரத்தை பால் சாப்பிடுங்க நாப்பதாவது பக்கத்துல பால் சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு எழுதிருக்கா அதை மாதிரி படிச்சு தரேன் இந்த புத்தகத்துல மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கு எங்க ஒரு பக்கம் இருக்கு எங்களை பக்கத்துல என்ன எழுதி இருக்கிற முதல்ல பாத்துருங்க எனக்கு தூக்கம் வருது அடையே இங்க கொஞ்சம் வாடி இதை ஊத்தாண்டி ஊட்ட முடியால பேசாம படுத்துங்க ஏன் நெய் நெய் கத்துறீங்க என்னங்க இதுவா குடிச்சுங்க வேண்டி கத்துற

நான் கிளீன் பண்ணியாச்சு நீங்க ഒന്നും பயப்பட வேண்டாம் காலையில வீட்டை கூட்டிட்டு போங்க யாரோ என்ன கொண்டு நல்லா என்ன எங்க பூஜை வரணும்னு எத்தனை இருந்தாரோ நான் உங்க பத்தி இருக்கேன் நீ அலறலா பத்தி சொல்லிட்டு புருஷ மேல இருக்கிற புள்ள மேல இல்லையம் கொஞ்சம் இருக்கீங்களா மாமா இப்படி இருக்காரு கட்டில ஜாலியா இருக்க வேண்டிய நாம கட்டிலுக்கு காவலா இருக்கும் பாருங்களா நீ ஏண்டா கட்டப்படுற நீ போய் தூங்கு அம்மா ராதா உங்க அத்தை இங்க ஆனா அவ பயந்தா கொள்ளி பாரு அதனால அவளுக்கு துணையா நீ இங்கே இரு

அவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆடிச்சு எனக்கு இன்னும் ஆகவே இல்லை ஏன் நீ பண்ணிக்க வேண்டியது பண்ணிக்க வேண்டாம் ஆச்சே ஆனா எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா அடே எந்த காரியத்திலும் ஒரு வித்தியாசமான முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு அதனாலதான் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாங்கல்ல நான் மட்டும் பொண்ணையே கட்டிப்பேன்

அதை கொஞ்சம் கேளையண்டா அம்மா நீ ஏதாவது சின்ன சொல்றீங்க ஒரே ஆபத்துல வேலை செய்யறீங்க ஆடி மாசம் எப்படி நடந்ததுன்னு சொல்றாரு இந்த மாசம் கூடாவும் நீங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க கூடாது அப்படியே பார்த்துக்கிட்டாலும் ஆசையா பார்க்க கூடாது ஒருத்தர் ஒருத்தர் பேசக்கூடாது அப்படியே பேசினாலும் உங்களை பத்தி பேசக்கூடாது குடும்ப தான வேண்டாங்கிறத இந்த குடும்ப செய்யறதுக்காகத்தான் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தாலி கேட்டிருக்கேன் அதுக்காக இங்கயா உங்க குடும்ப தரத்தை வீட்டுல போய் வச்சுக்கலாம் இப்ப காத்து வாங்குங்க வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம் சொல்றாங்களே அப்புறம் என்னையா ஏன் இங்க வந்து உட்காந்து நீ வைச்சல கொட்டிக்கிறீங்க

Terima <laughs>

இவள எனக்கு பிடிக்க சொல்ற இவ்ள கூட்டிட்டு வந்து இந்த குமாரம் வரைக்கும் என்னதுமா இல்ல ரணி நாயம் பீச்சு பக்கமா போய் காட்டுறாங்க பாளு என்ன பாலு பார்த்ததுதான் சந்தோஷம் நீங்க ஏத்துக்கணும் அதெல்லாம் வாழ்க்கை உனக்கு நான் தான் போ உங்களுக்கு அந்த பொம்பளை கண்ட அவ்வளவுக்கும் வருது பொம்பளை அவருப்பாத பாகிப்பிடி நடுவுல குடி